ரணில் விக்ரமசிங்க, ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன போன்றவர்களுடைய அரசாங்கத்திலே நடந்து கொண்ட முறைமைகளைத்தான் பின்பற்றப் போகிறார் என்பது அப்படியே தெரிகின்றது. ஒருபோதும் இந்தோ பசிபிக் பிராந்தியத்திலே இந்தியாவுக்கு அமெரிக்காவுக்கு எதிரான போக்குகளிலே அந்த அணுகுமுறைகளிலே சீனாவுக்கு சாதகமான நடவடிக்கைகளை இலங்கை எடுக்க முடியாது. இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் ஒரு பொருளாதார நெருக்கடிக்குள்ளே சிக்கப்பட்டிருக்கிற ஒரு நாடு. ஈழத்து மக்களுடைய பிரச்சனை என்று ஒன்று இருக்கின்றது, அதுக்கு இன்னமும் தீர்வு இல்லை. ஆகவே அதுக்கு தீர்வு காணாமல் எதுவும் செய்ய முடியாது என்பது அரசியல் நிபுணர்கள், பொருளாதார நிபுணர்கள் கூட சொல்லுகிறார்கள்.
உங்களுடைய நாட்டு மக்கள் என்ன மக்கள் என்னென்னத்தை விரும்புகிறார்களோ என்பதை எவ்வாறு அவர் நகர்த்தி செல்லும்.
அனுரகுமார அரசாங்கத்துக்கு உள்ளூரில் பல சவால்கள் இருக்கின்றன. ஆகவே இதில் பெரிய மாற்றம் ஒன்று எதிர்பார்ப்பதற்கு இல்லை. ஜேவிபி எனப்படுகின்ற தேசிய மக்கள் சக்தி தங்களை ஒரு இடதுசாரியாக மார்க்சியவாதியாக அறிமுகப்படுத்திக் கொண்டிருந்தார். ஆகவே இம்முறை டக்ளஸ் தேவானந்தா, அங்கஜன் போன்ற அரசாங்கத்துக்கு ஆதரவு வழங்குகின்ற உறுப்பினர் தோல்வி கண்டிருக்கிறாங்க. அவர்களுடைய வாக்குகள் தான் அங்கே ஐக்கிய தேசிய மக்கள் சக்திக்கு போயிருக்கின்றது.
இப்ப இருக்கிற இந்த தமிழரசு கட்சி அனுரகுமார திசாநாயக்கருடைய அரசாங்கத்தோட ஒவ்வா எவ்வாறு ஒத்து போக போகிறதா, அல்லது வந்து அவர் தங்களுடைய அதே கொள்கைகளை முன்வைத்துக் கொண்டு எதிர்த்து நிற்க போகிறார்களா?
ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னரான சூழலிலே மக்களுக்கு சரியான அரசியல் தலைமைத்துவம், அரசியல் வழிகாட்டல் இல்லை. சம்பந்தர் அதை ஒழுங்காக செய்யவில்லை. தமிழ் தேசிய கட்சியுடைய பலவீனம் என்பது கொழும்பை மையமாக கொண்ட சிங்கள கட்சியினுடைய ஆளுகைகள் வரப்போகின்றதோ என்ற ஆபத்தை காட்டி நிற்கின்றது. நிச்சயமாக இந்த மூன்று யாழ்ப்பாணத்தில் மூன்று ஆசனம், வன்னியிலே இரண்டு ஆசனம் பெறப்பட்டமை என்பது மிக ஆபத்தான நிலைமைதான். அவருடைய கலாச்சாரம், அந்த மரபு என்பதை மதிக்க வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. ஆகவே அதை நாங்கள் மீறக்கூடாது. அந்த அறம் சார்ந்து செயற்பட வேண்டும். அந்த அறம் பண்பு நிச்சயமாக அர்ஜுனாவிடம் இல்லை. அர்ஜுனாவை பொறுத்தவரையில் முதல்ல அவர் பண்பாட்டை கற்றுக்கொள்ள வேண்டும். அரசியல் என்றால் என்னென்னு தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் தேசிய அரசியல் என்றால் என்னென்னு தெரிந்து கொள்ள வேண்டும்.
EEKAN MEDIA நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு அரசியல் கலந்துரையாடல் நிகழ்வினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய தினம் சமகால அரசியல் நிலவரம் தொடர்பாக பேசுவதற்காக எங்களோடு இணைந்து கொள்கின்றார் மூத்த பத்திரிகையாளர் நிக்சன் அவர்கள். வணக்கம் நிக்சன்.
வணக்கம்.
இலங்கையினுடைய புதிய அரசியல் மாற்றங்களோடு உங்களை நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். பொதுவாக புதிய பாராளுமன்றம், புதிய ஜனாதிபதி, புதிய சபாநாயகர்கள். எனவே இன்றைய சூழ்நிலையில வந்து இலங்கையினுடைய இந்த அரசியல் மாற்றத்தை பொதுவாகவே பலர் பலவிதமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில உங்களிடம் நாங்கள் கேட்கின்ற ஒரு கேள்வி, இந்த அனுரவினுடைய அரசாங்கம், அனுரகுமார திசாநாயக்கனுடைய இந்தியாவுக்கான உறவு நிலைமை எவ்வாறு இருக்க போகிறது, அதை எவ்வாறு சர்வதேசம் பார்க்க போகிறது?
அனுரகுமார திசாநாயக்காவுடைய வருகை என்பது நான் நினைக்கிறேன் இந்தோ பசிபிக் பிராந்தியத்திலும் சரி சர்வதேசத்திலும் சரி முக்கியமாக பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் ஜேவிபி எனப்படுகின்ற தேசிய மக்கள் சக்தி தங்களை ஒரு இடதுசாரியாக மார்க்சியவாதியாக அறிமுகப்படுத்திக் கொண்டிருந்தார்கள். ஆனால் உண்மையில் அவர் இடதுசாரி அல்லது மார்க்சியவாதி என்று சொல்வதற்கு இல்லை. அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே கூட மார்க்சியம் என்ற எந்த இடத்திலும் எழுதப்பட்டிருக்கவும் இல்லை. ஒரு இடதுசாரி தன்மை இருக்கின்றது, அவ்வளவுதான். ஆனால் அவருடைய போக்கு எல்லாமே ஒரு முதலாளித்துவத்துக்கான தன்மையோடு, அதாவது ரணில் விக்ரமசிங்க, ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன போன்றவர்களுடைய அரசாங்கத்திலே நடந்து கொண்ட முறைமைகளைத்தான் பின்பற்றப் போகிறார் என்பது அப்படியே தெரிகின்றது. ஆனால் சற்று வித்தியாசம் என்னவென்றால் இவர்கள் ஆட்சிக்கு புதியவர்கள். ஆகவே இவர்கள் ஆட்சிக்கு புதியவர்கள் என்பது இந்தியா உள்ளிட்ட தெற்காசிய நாடுகளுக்கும் மற்றும் மேற்கு ஐரோப்பிய நாடுகளுக்கும் ஒரு கேள்வி, ஒரு ஒரு வித்தியாசமான பார்வை தான். ஏனென்றால் இவர்களுடைய அணுகுமுறை எவ்வாறு அமைய போகின்றது என்பது. ஆனால் இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் ஒரு பொருளாதார நெருக்கடிக்குள்ளே சிக்கப்பட்டிருக்கிற ஒரு நாடு. இந்த பொருளாதார நெருக்கடிக்குள்ளே சிக்கப்பட்டிருக்கிற நாடு என்ற அடிப்படையில் மூன்று வகையில் கடன்களை பெறுகிறார்கள். ஒன்று சர்வதேச நாணய நிதியம் மற்றும் உலக வங்கி போன்ற மேற்கு மற்றும் ஐரோப்பிய நாடுகள் சார்ந்த நிதி நிறுவனங்களிடம் பெறுகின்ற கடன்கள், குறிப்பாக பாரிஸ் கிளப்பிடம் பெறுகிறார்கள். இரண்டாவது இந்திய சீன நாடுகளிடம் பெறுகின்ற கடன்கள், அடுத்தது உள்ளூர் வங்கிகளிடம் பெறுகின்ற கடன்கள். ஆகவே இந்த மூன்று வகையாக பெறுகின்ற கடன்களுமே இலங்கைக்கு ஒரு சவால் தான். ஆகவே இப்படியான ஒரு சூழலில், அதாவது இந்த சர்வதேச கடன்கள் மற்றும் உள்ளூர் கடன்கள் எல்லாமே தேசியத்தை அடகு வைக்கின்றன, இலங்கையுடைய இறைமையை அடகு வைக்கின்றன என்ற குற்றச்சாட்டுக்களை இந்த ஜேவிபி எனப்படுகின்ற தேசிய மக்கள் சக்தி எதிர்க்கட்சியில் இருந்த போது காரசாரமாக விமர்சித்திருந்தது. ஆகவே இப்பின்புலத்தில் இவர்கள் இப்போது ஆட்சிக்கு வந்திருப்பதானது அது எப்படி சீர் செய்ய போகிறார்கள் என்பதுதான் இங்கே சவாலும் கேள்வியும் பார்வையுமாக இருக்கின்றது. ஆகவே இந்த இடத்தில் இந்தியாவோடு இவர்களுடைய அணுகுமுறை எப்படி இருக்கும் என்று சொன்னால், இந்தியாவினுடைய தற்போது இருக்கக்கூடிய புவிசார் அரசியல் நிலைமை என்பது சற்று வித்தியாசமாகத்தான் மாறப்போகின்றது. ஏனென்றால் அமெரிக்காவிலே ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்க உள்ளார், அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். ஜனவரி மாதம் இருபதாம் தேதி அவர் பதவியேற்கின்றார். ஆகவே அவருடைய பதவியேற்பின் பின்பாக வரக்கூடிய உலக அரசியல் ஒழுங்கில் பல மாற்றங்கள் வரப்போகின்றன. குறிப்பாக இந்தியாவை மையப்படுத்திய இந்த தெற்காசிய விவகாரம், இந்தோ பசிபிக் விவகாரத்தில் வரப்போகின்ற மாற்றங்கள் என்பது இலங்கை எப்படி அதிலே கையாளப் போகின்றது அல்லது இலங்கை அதில் எப்படி பயன்படுத்தப் போகின்றது என்பது இங்கே முக்கியமானது. இலங்கை ஒரு சிறிய நாடு. ஆகவே இலங்கை இந்தியாவுக்கோ அமெரிக்காவுக்கோ சொல்வதை கேட்கின்ற நாடாகத்தான் இலங்கை இருக்க போகின்றது. இலங்கை என்பது பெரிய ராஜதந்திர கொள்கை கூடிய, பெரிய வெளியுறவு கொள்கை கூடிய ஒரு பெரிய வெளியுறவு கொள்கையை வகுக்கக்கூடிய ஒரு நாடு அல்ல. இந்தியாவோ அமெரிக்காவோ மற்றும் மேற்கு ஐரோப்பிய நாடுகள் சொல்லுகின்றதை கேட்கின்ற ஒரு நாடு தான். அதுவும் பொருளாதாரத்தில் மிகவும் வளர்ச்சி குறைந்த ஒரு நாடு. ஆகவே இந்த இடத்தில் இந்தியாவினுடைய போக்குகள், இந்தியாவுடைய அணுகுமுறைகளை மையமாக கொண்டுதான் அனுரகுமார திசாநாயக்காவுடைய செயற்பாடு இருக்க போகின்றது. அங்காலே சீனா ஒரு வகையான வியூகத்தை எடுக்கின்றது. சீனாவுக்கு இலங்கை ஒரு தளமாக தேவை. குறிப்பாக இந்தோ பசிபிக் பிராந்தியத்திலே சீனாவுடைய நகர்வுகளுக்கு இலங்கை ஒத்துழைக்க வேண்டும் என்பது சீனாவுடைய எதிர்பார்ப்பு. ஆனால் இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் அமெரிக்கா இந்தியா மையப்படுத்திய குவாட் ராணுவ அணிக்குள்ளே இந்தியா எப்படி செயல்படுகின்றது என்பதை மையமாக கொண்டுதான் இந்தியா இலங்கை அணுகப் போகின்றது. ஒருபோதும் இந்தோ பசிபிக் பிராந்தியத்திலே இந்தியாவுக்கு அமெரிக்காவுக்கு எதிரான போக்குகளிலே அந்த அணுகுமுறைகளிலே சீனாவுக்கு சாதகமான நடவடிக்கைகளை இலங்கை எடுக்க முடியாது. ஆகவே இந்த மாதிரியான இந்த புவிசார் அரசியல் நிலைமைகளுக்குள்ளே அனுரகுமார சாமியுடைய அரசாங்கத்தின் செயற்பாடு என்பது நாங்கள் பெரிதாக எதிர்பார்ப்பதற்கு எதுவும் இல்லை. வளமையானதுதான். ரணில் விக்ரமசிங்கே எதை கையாண்டாரோ அல்லது அதுக்கு முன்னர் இருந்த ஜனாதிபதிகள் அரசாங்கங்கள் எதை கையாண்டதோ அதே மாதிரி அணுகுமுறை தான் நீங்கள் செய்ய போகிறார்கள். சற்று வித்தியாசமாக தங்களுடைய கொள்கைக்கு ஏற்ப சில அட்ஜஸ்ட்மெண்டை செய்யக்கூடும். ஆனால் அது பாரிய அளவிலே மாற்றமாக இருக்காது. இப்போது கூட பிரதான எதிர்கட்சிகள் சொல்லப்படுகின்ற சஜித் பிரேமதாச தலைமையிலான கட்சியும் ரணில் விக்ரமசிங்கே தலைமையிலான கட்சியும் அனுரகுமார திசாநாயக்கா முன்னைய ஜனாதிபதியின் அணுகுமுறையைத்தான் பின்பற்றுகிறார் என்று எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்கின்றார். ஆகவே இதில் பெரிய மாற்றம் ஒன்று எதிர்பார்ப்பதற்கு இல்லை. ஆனால் இவர்களுடைய ஆட்சி எப்படி நீடிக்கப் போகின்றது, அதற்கு எப்படி சர்வதேசம் ஒத்துழைக்கப் போகின்றது, குறிப்பாக இந்தியாவை மையப்படுத்திய சீன ரஷ்ய கூட்டிலே இருந்து இவர்கள் எப்படி தொய்யப்பெறப் போகின்றார்கள் என்பதுதான் இங்கே கேள்விகள் பல இருக்கின்றன.
எனவே இந்த பூகோள அரசியல்ல இவ்வாறான மாற்றங்கள் நிகழலாம் அல்லது நிகழ்ந்தால் எப்படி இருக்கும் என்பதை பத்தி நீங்க சொல்லியிருந்தீங்க. இதே மாதிரிதான் இப்ப அனுரகுமார திசாநாயக்க அவர் பாராளுமன்றத்துக்கு புதியவர் அல்ல, ஆனால் ஜனாதிபதி புதியவராக, ஜனாதிபதிக்கு புதியவர். அது மட்டுமில்லாமல் அங்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அநேக மாணவர்கள் வந்து புதியவர்களாகவே இருக்கிறார்கள். எனவே இவ்வாறான புதியவர்களை வைத்து எங்களுடைய நாட்டு மக்களின் தேவைகளை அல்லது உங்களுடைய நாட்டு மக்கள் என்ன மக்கள் என்னென்னத்தை விரும்புகிறார்களோ என்பதை எவ்வாறு அவர் நகர்த்தி செல்லும்?
அவர்கள் நாடாளுமன்றத்துக்கு புதியவர்கள் அல்ல, அவர்கள் ஆட்சிக்கு புதியவர்கள். குறிப்பாக நான் நினைக்கிறேன் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் அனுரகுமார திசாநாயக்கா நாடாளுமன்றத்தில் உறுப்பினராக இருந்திருக்கின்றார். அவருடைய அணியில் இருப்பவர்கள் புதியவர்களாக இருக்கலாம். புதியவர்களாக இருந்தாலும் கற்றவர்கள், துறை சார்ந்த நிபுணர்கள் அங்கே நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் அமைச்சராக வந்திருக்கிறார்கள். கருணி, அதாவது இந்திய பிரதமர், இலங்கை பிரதமர் கருணி வந்து ஒரு மேற்கு சார்பு தன்மைக்குரியவர், அது அமெரிக்க போக்கு தன்மைக்குரியவர். அவருடைய ஆய்வுகள், எழுத்துக்கள், நூல்கள், அவருடைய செயற்பாடுகள் எல்லாத்தையும் பார்ப்பீடாக இருந்தால் ஒரு மேற்கு மற்றும் ஐரோப்பிய நாடுகளுடைய சார்பு தன்மை இருக்கின்றது. ஆகவே ஏவிபி பிரதமர் கருணியை மையமாக வைத்துக் கொண்டுதான் மேற்கு மற்றும் ஐரோப்பிய நாடுகளை கையாளக்கூடிய அணுகுமுறையை கையாளும் என்பது உண்மை. என்று அதுக்காகத்தான் அவரை அங்கே பிரதமராக நியமித்திருக்கிறார். அது ஒரு அடையாளம். அது மேற்கு நாடுகளோடு நாங்கள் சேர்ந்து பயணிப்போம், நாங்கள் இடதுசாரி அல்லது சோசியலிசம் அல்ல என்பதை வெளிப்படுத்துவதற்காகத்தான் அங்கே ஒரு அடையாளமாக பிரதமரை அந்த கருணியை நியமித்திரு கருணியை பிரதமராக நியமித்திருக்கிறார். அதோடு ரஷ்ய சீன கூட்டு மற்றும் இந்திய கூட்டை அணுகுவதற்காக வேறு விதமான அணுகுமுறை, குறிப்பாக விஜித ஹேரத் வெளியுறவு அமைச்சராக இருக்கின்றார். விஜித ஹேரத் ரஷ்ய சீன இந்தியாவை அணுகக்கூடியவர். ஏற்கனவே அதற்கான பல அனுபவங்கள் அவருக்கு இருக்கின்றது. அவர் அமைச்சராக புதிய புதிய ஒரு வெளியுறவு அமைச்சராக வந்திருந்தாலும் அவர் நாடாளுமன்றத்தில் இருபது இருபது வருடங்களுக்கு பேர் பதவி வைத்து ஒருவர். ஆகவே அந்த கடந்த கால அரசாங்கங்களுடைய செயற்பாடுகளிலே கூட அவர் சில வேளைகளில் இந்த மேற்கு மற்றும் ஐரோப்பிய நாடுகள் மற்றும் சீன ரஷ்ய கூட்டு மற்றும் இந்தியாவுடைய அணுகுமுறைகள் தொடர்பான விடயங்களில் அவர் பெரிய அளவு எதிர்ப்பு தெரிவித்திருக்கவில்லை. ரணில் விக்ரமசிங்க மற்றும் அதற்கு முதல் ராஜபக்சவுடைய அரசாங்கத்தின் போது கூட விமர்சனங்களை முன்வைத்திருந்தாலும் அந்த நாடுகளோடு எப்படி அணுக வேண்டும் என்ற முறைகளில் திருத்தங்கள் செய்தாரே தவிர முற்றுமுழுதாக மேற்கு மற்றும் ஐரோப்பிய நாடுகள் உறவை பேணக்கூடாது என்று அவர் கூறவில்லை. ஆகவே அப்படியானவர்களை வைத்துக் கொண்டுதான் அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தை நடத்துகிறார் என்றால் நான் முன் சொன்னது போல பெரிய அளவில் மாற்றம் இருக்க போவதில்லை. ஆனால் இவர்கள் ஊழல் மோசடி மற்றும் அதிகார துஷ்பிரயோகம் என்ற விடயத்திலே கவனமாக இருப்பார்கள்.
முக்கியமாக இந்த கமிஷன் பேஸ், இந்த பொருட்களை இறக்குமதி செய்கின்ற பொழுது கூடுதலாக கமிஷன் வைக்கிறார்கள். ஆக இந்த கமிஷனை இல்லாமல் பண்ணுவதற்கான வேலைகள், இந்த இந்த மிஸ்யூஸ், அதாவது இந்த துஷ்பிரயோகம், அதிகார துஷ்பிரயோகங்கள் இல்லாமல் பண்றதுக்கான வேலைகளிலே அவர்கள் கவனம் செலுத்தக்கூடும். ஆனால் அது உடனடியாக சாத்தியப்படக்கூடியது அல்ல. என்றால் இலங்கை அரசு என்ற அந்த கட்டமைப்பிலே அதிகார துஷ்பிரயோகம், ஊழல் மோசடி என்பது புதைந்துவிட்டு ஒன்றாக காணப்படுகின்ற ஒரு பின்னணியில் இது எப்படி உடனடியாக நிவர்த்தி செய்யலாம் என்ற கேள்விகள், சந்தேகங்கள் அழுகின்றன. ஆகவே அனுரகுமார அரசாங்கத்துக்கு உள்ளூரில் பல சவால்கள் இருக்கின்றன. வெளி உலகத்தை சமாளித்தாலும் கூட உள்ளூரில் வரக்கூடிய சவால்கள் என்பது அவருடைய அரசாங்கத்தினுடைய நீட்சிக்கான தொடர்ச்சியாக எப்படி ஒரு சீர்திருத்தங்களோடு பயணிக்கப் போகிறது என்ற கேள்வியை எழுப்புகின்றது. அதேபோல இப்போது கூட எதிர்க்கட்சிகள் குற்றங்களை சாட்டுகின்றன. ரணில் விக்ரமசிங்க கையாண்ட அதே அணுகுமுறையைத்தான் இப்போது அனுரகுமார கையாளுகின்றார். குறிப்பாக சர்வதேச நாணய நிதியம் முன்வைத்த நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்கின்ற அளவுக்கு இவர் வருகின்றார். நிச்சயமாக அங்கே உண்மை இருக்கின்றது. குறிப்பாக நட்டமடைகின்ற அரசு நிறுவனங்களை தனியார் மயப்படுத்த வேண்டும் என்பது உலக வங்கி மற்றும் சர்வதேச நாணயத்தினுடைய நிபந்தனை தான். அதை கடுமையாக எதிர்த்தவர்கள் இப்போது ஆட்சிக்கு வந்து இரண்டு மாதம் கடந்துவிட்ட சூழலிலும் அதை அவர்கள் இன்னமும் சீர் செய்யவில்லை. ஆகவே நட்டமடைகின்ற அரசு நிறுவனங்களை கட்டாயம் விற்பனை செய்யத்தான் வேண்டும், அல்லது நட்டமடைகின்ற அரசு நிறுவனங்களை லாபமூட்டி காண்பிக்க வேண்டும். ஆனால் லாபமூட்டி காண்பிப்பதற்குரிய ஏற்பாடுகள் இப்போதைக்கு சாத்தியப்படக்கூடியது அல்ல. ஆகவே பல சவால்கள் இருக்கின்றன. ஆகவே இப்போது இருக்கக்கூடிய உலக அரசியல் ஒழுங்கு, குறிப்பாக ட்ரம்பினுடைய வருகையின் பின்னதாக மாறக்கூடிய அரசியல் ஒழுங்குக்குள்ளே ஏவிபி எப்படி தப்பி பிழைக்கப் போகிறது என்பதிலே பல கேள்விகள், பல சவால்கள் இருக்கின்றன. இலங்கை ஒரு சிறிய நாடு, இலங்கை ஒரு பெரிய ஒரு கொள்கையை வகுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இலங்கை இன்னொரு நாடுகளில் தங்கியிருக்கின்ற ஒரு நாடு. இலங்கையில உற்பத்தி மற்றும் ஏற்றுமதி என்பது இல்லை, இறக்குமதி பொருளாதாரத்தில் தங்கியிருக்கின்ற ஒரு நாடு. ஆகவே அந்த நாடு பெரிய அளவிலே வெளியுறவு கொள்கைகளை வகுக்க வேண்டும் என்ற அவசியம் இருக்காது. ஆனால் தங்களுடைய நாட்டை, குறிப்பாக இந்த இன பிரச்சனை என்று ஒன்று இருக்கின்றது, ஈழத்து மக்களுடைய பிரச்சனை என்று ஒன்று இருக்கின்றது, அதுக்கு இன்னமும் தீர்வு இல்லை. ஆகவே அதுக்கு தீர்வு காணாமல் எதுவும் செய்ய முடியாது என்பது அரசியல் நிபுணர்கள், பொருளாதார நிபுணர்கள் கூட சொல்லுகிறார்கள். ஆகவே அதையெல்லாம் கடந்து எப்படி இவர்கள் தீர்வை கொண்டு போகிறார்கள், அல்லது தீர்வை கொண்டு வராமல் வேறு விதமான அணுகுமுறைகளுக்கு போக போகின்றார்கள் என்பதெல்லாம் கேள்வியாகத்தான் இருக்கின்றன. ஆகவே இது ஒரு சவால் நிறைந்த காலம்தான். இப்போதைக்கு எங்களால் அனுமதிக்க ஒரு அனுமானமாக கூற முடியாது. இருந்தாலும் இந்த சவால்கள் என்பது குறிப்பாக எதிர்கட்சிகளால், அதாவது ஆட்சியிலிருந்து தற்போது எதிர்கட்சியாக வந்திருக்கின்ற மூத்த அனுபவமுள்ள உறுப்பினருடைய கேள்விகளுக்கெல்லாம் அனுரகுமார திசாநாயக்கா எப்படி பதிலளிக்கப் போகின்றார் என்பதை இங்கே நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆனால் இலங்கை ராஜதந்திர சேவை மூலமாக அவருடைய அணுகுமுறைகள் சில வழிகளில் அவருடைய கொள்கைக்கு ஏற்ப மாதிரியான மாற்றியக்கூடிய தன்மைகளும் உண்டு. எவ்வாறாயினும் அந்த ராஜதந்திரிகளும் எவ்வளவு தூரத்துக்கு இந்த அரசாங்கத்தோடு ஒத்துழைப்பார்கள் என்பதிலெல்லாம் இங்கே பல சந்தேகங்கள் இருக்கின்றன.
அதாவது மக்கள் பொதுவாகவே வந்து அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கத்தை முழுமையாக நம்புகிறார்கள் அப்படின்றது எல்லோருமே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த வகையில வடக்கு கிழக்கை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு தேசிய அரசாங்கத்தை ஆதரிப்பது என்பது வந்து மிக ஒரு வரலாற்று வெற்றியாக அவர்களே பாராட்டுகிறார்கள். தமிழ் மக்கள், வடக்கு கிழக்கு மக்கள் அனுரவனுடைய அரசாங்கத்தை வந்து ஆதரித்திருக்கிறார்கள் சொல்லி. எனவே இந்த மக்களுடைய வடக்கு கிழக்கு மக்கள் மத்தியில வந்து இந்த மாற்றம் ஏற்பட்டதற்கான காரணம் என்ன? இதை எவ்வாறு அவர்கள் அணுகப் போகிறார்கள்?
தமிழ் மக்கள் அனுரகுமார அரசாங்கத்தை பாராட்டுகிறார்கள் என்று கூற முடியாது. மூன்று ஆசனங்களை யாழ்ப்பாணத்தில் பெற்றிருக்கிறார்கள், வன்னியிலே இரண்டு ஆசனங்களை பெற்றிருக்கிறார்கள், கிட்டத்தட்ட ஐந்து ஆசனங்களை வடமாநிலத்தில் பெற்றிருக்கிறார்கள். வரலாற்றிலே முதல் தடவையாக இலங்கை தீவுடைய அரசியல் வரலாற்றிலே முதல் தடவையாக ஐந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வடமாநிலத்திலிருந்து ஒரு ஒரு சிங்கள கட்சி பெற்றிருக்கிறது என்பது அது ஒரு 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 வரலாறாக பார்க்கலாம். ஆனால் அந்த வாக்களித்த மக்களுடைய எண்ணிக்கை என்று பார்க்கின்ற பொழுது குறிப்பாக இலங்கையிலே அறுபது வீதமான மக்கள் தான் வாக்களித்திருக்கிறார்கள். வடகிழக்கு உள்ளிட்ட முழு மக்களும் அறுபது வீதம் தான் வாக்களித்திருக்கிறார்கள். நாற்பது சதவீத மக்கள் வாக்களிக்கவில்லை. வடமாகாணத்திலும் இருபத்தி ரெண்டு சதவீதமான மக்கள் வாக்களிக்கவில்லை. வாக்களித்த மக்களிலும் கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு சதவீதம் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. அதே தமிழ் தேசிய கட்சியிற்கும் வாக்கள் வந்திருக்கின்றன. ஆகவே இம்முறை டக்ளஸ் தேவானந்தா, அங்கஜன் போன்ற அரசாங்கத்துக்கு ஆதரவு வழங்குகின்ற உறுப்பினர்கள் தோல்வி கண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வாக்குகள் தான் அங்கே ஆகிய தேசிய மக்கள் சக்திக்கு போயிருக்கின்றது. ஆகவே அதன் மூலம் தான் அந்த ஆசனங்களை பெற்றிருக்கிறார்கள். ஆகவே வடக்கு கிழக்கு மக்கள் அந்த அரசாங்கத்தை ஆதரிக்கிறார்கள் என்பது அல்ல, அல்லது தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்த தமிழ் மக்கள் கூட தங்களுடைய அரசியல் விடுதலை தொடர்பான விடயத்திலே கவனமாகத்தான் இருப்பார்கள். ஒரு மாற்றம் அல்லது தமிழ் தேசிய கட்சியினுடைய செயற்பாட்டில் ஏற்பட்ட வெறுப்புகள், டக்ளஸ் மற்றும் அங்கஜன் போன்றவருடைய ஏமாற்று வேலைகளால் விரக்தி அடைந்த மக்கள் இவர்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள், தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்திருக்கிறார்கள். ஆனால் தங்களுடைய உரிமை சார்ந்த விடயங்களில் அவர்கள் என்றைக்கும் கவனமாகத்தான் இருப்பார்கள். ஆகவே அப்படி பார்க்கின்ற பொழுது தமிழ் மக்கள் இந்த அரசாங்கத்தை வரவேற்கிறார்கள் என்பது அல்ல, அவர்கள் விரக்தி அடைந்த நிலையிலே வாக்களித்திருக்கிறார்கள், பலர் வாக்களிக்கவில்லை என்பது ஒன்று. ஆகவே தமிழ் மக்களினுடைய கேள்விகளுக்கு எல்லாம் இந்த அரசாங்கம் பதில் சொல்லக்கூடிய நிலைமையே இல்லை என்றால் இவர்கள் இனப்பிரச்சனை என்ற ஒன்று இல்லை என்ற கோணத்தில் தான் பார்க்கிறார்கள். கிட்டத்தட்ட மஹிந்த ராஜபக்ச அப்படித்தான் பார்த்தார். ரணில் விக்ரமசிங்கம் அப்படியான தோரணை தான். சிங்கள அரசியல் தலைவர்கள் எவருமே இனப்பிரச்சனை என்ற ஒன்று இருக்கிறது என்பது இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்தான் சொல்வதை ஏற்க மறுக்கின்றனர். இது ஒற்றையாட்சி நாடு, இந்த இருக்கக்கூடிய அரசியல் யாப்புக்குள்ளே தமிழ் மக்களுடைய பிரச்சனை தீர்க்கலாம் அல்லது தமிழ் மக்கள் இணைந்து வாழ வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அதாவது தங்களுடைய பௌத்த தேசியத்துக்குள்ளே தமிழ் மக்கள் அடங்கி வாழ வேண்டும் என்பது அவருடைய கன்செப்டாக இருக்கிறது, நிலைப்பாடாக இருக்கின்றது. ஆகவே அந்த நிலைப்பாடோடு தொடர்ச்சியாக ஜேவிபியும் பயணிக்குமாக இருந்தால் எதிர்காலத்திலே இந்த நாடு பொருளாதாரத்திலே முன்னேற்றம் அடையும் என்று சொல்ல முடியாது, அது அமைதியாக இருக்கும் என்று சொல்ல முடியாது. நிச்சயமாக இனப்பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும். அந்த இடத்திலே சிங்கள அரசியல் தலைவர்கள் அனைவருக்குமே மனச்சாட்சி வேலை செய்ய வேண்டும், ஜேவிபிக்கு மாத்திரமல்ல. ஆனால் ஜேவிபி மிக கடுமையான ஒரு ஜேவிபி, அதாவது பௌத்த சமயத்தை மையமாகவும் இராணுவத்தை அடிப்படையாக கொண்டுதான் ஜேவிபியுடைய போக்கு அமைந்திருக்கின்றது. ஆகவே அப்படியான சூழலிலே இவருடைய அரசாங்கம் அறுதி பெரும்பான்மையோடு அமைந்தாலும் கூட இனப்பிரச்சனைக்கான தீர்வு என்பதை இதய சித்தியோடு முன்னெடுக்கவில்லை ஆனால் நிச்சயமாக இந்த பொருளாதார நெருக்கடி நீடிக்கத்தான் போகின்றது. என்றால் சர்வதேச நாணய நிதியமாக இருக்கலாம், உலக வங்கியா இருக்கலாம், ஐக்கிய நாடு சபையா இருக்கலாம், ஜெனீவா மனித உரிமை சபையா இருக்கலாம், அனைவருடைய அறிக்கையிலும் இந்த ரீகன்சிலேஷன் சொல்லப்படுகின்றது இனப்பிரச்சனைக்கான தீர்வு தான். ஆகவே அதை அடிப்படையாக கொண்டுதான் அவர்கள் பொருளாதார உதவி செய்கிறார்கள். ஆகவே இது இனி இனிவரும் காலங்களிலும் இன நெருக்கடி தொடர்பாக இருந்தால் இந்த நாடு உருப்படக்கூடிய வாய்ப்பு இல்லை. ஆனால் அதை ஏற்கின்ற மன பக்குவத்தில் ஜேவிபியும் இல்லை, ஏனைய சிங்கள தலைவர்களும் இல்லை. இப்போது பாருங்கள், இனவாதம் மீண்டும் கிளம்புகின்றது. மூன்று ஏக்கர் காணியை அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்தை கையளிக்கப் போகிறார் பொதுமக்களிடம். அது இராணுவத்திடம் இருக்கின்ற ஒரு காணி, அது ஏற்கனவே பொதுமக்களுடைய காணி தான். அப்ப அந்த காணியை கையளிப்பது தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என்று நாமல் ராஜபக்ச தன்னுடைய எக்ஸ் தளத்திலே எச்சரிக்கை விடுக்கின்றார். அதே போன்று ஏனைய எதிர்கட்சியிலும் கூறுகின்றனர். பாருங்கள், இனவாதம் கிளம்புகின்றது. ஆகவே தமிழ் மக்களுக்கு ஒரு சிறிய தீர்வை கொடுத்தாலும் கூட, அல்லது யுத்தத்தினுடைய பக்க விளைவுகளுக்கான தீர்வை செய்தாலும் கூட, அதை இனவாதமாக பேசுகின்ற போக்கு தான் இருந்தது. முன்னர் ஜேவிபி எதிர்கட்சியிலிருந்து கடும் இனவாதத்தை பேசியது. உங்களுக்கு தெரியும், சுனாமி பேரழிவின் போது கொண்டுவரப்பட்ட பொதுக்கட்டமைப்பை அமைக்க விடாமல் ஜேவிபி கடும் எதிர்ப்பிலே ஈடுபட்டது. கடைசியாக அது கைவிடப்பட்டது. இப்போது அதே போன்ற எதிர்ப்புகளை ஜேவிபி ஆளுங்கட்சியாக இருக்கின்ற பொழுது எதிர்கட்சிகளும் வந்து எதிர் எதிர்கொள்கின்றன. ஆகவே இங்கே இனவாதம் தான் இங்கே மூலதனமாக இருக்கின்றது. இந்த இனவாதம் கைவிடப்படும் வரை இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் என்பது தீரப்போவது, பொருளாதார பிரச்சனை தீரப்போவது இல்லை. அதேவேளை இந்த சர்வதேச புவிசார் அரசியல் நெருக்கடிகளுக்குள்ளே இலங்கை சிக்கப்படத்தான் போகின்றது, அல்லது இலங்கை கையாளப்பட போகின்றது. இலங்கை அமெரிக்க இந்திய அரசுகள் சொல்வதை கேட்கின்ற ஒரு நாடாக, ஒரு அடிமை நாடாக மாறக்கூடிய வாய்ப்பு தான் அது அநேகமாக இருக்கின்றது. சீனா இலங்கையை தன் தன் தளமாக பயன்படுத்த முற்பட்டாலும் நிச்சயமாக இந்தியாவினுடைய முற்று முழு ஆளுகைக்குள்ளே இலங்கை வரக்கூடிய ஆபத்துக்கள் தான் அநேகமாக காணப்படும். ஆகவே இனப்பிரச்சனைக்கான தீர்வு என்ற அந்த விடயத்தில் ஜேவிபி உள்ளிட்ட சிங்கள அரசியல் தலைவர்கள் அனைவரிடமும் சரியான தெளிவு வரவில்லையானால் நிச்சயமாக இலங்கையினுடைய எதிர்காலம் என்பது இன்னமும் கீழ் நோக்கி போகக்கூடிய ஆபத்தான நிலைமைதான் தென்படுகின்றது.
தமிழ் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே தமிழரசு கட்சி ஆரம்ப கால அரசாங்கங்கள்ல கூட இணைந்து கொண்டு பல செயற்பாடுகள் செய்வதற்கு முன்வரவில்லை. தேசியம், சுயநிர்ணய கொள்கை இவ்வாறான பல கொள்கைகளோடு தான் தங்களுடைய அரசியல் போக்கை கொண்டு செலுத்தி கொண்டிருந்தார்கள். இப்ப இருக்கிற இந்த தமிழரசு கட்சி அனுரகுமார திசாநாயக்கருடைய அரசாங்கத்தோட ஒவ்வா எவ்வாறு ஒத்து போக போகிறதா, அல்லது வந்து அவர் தங்களுடைய அதே கொள்கைகளை முன்வைத்துக் கொண்டு எதிர்த்து நிற்க போகிறார்களா? இதனுடைய நிலைப்பாடுகளை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நிச்சயமா நினைக்கின்றேன், அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தோடு ஒத்து போகக்கூடிய அளவுக்கு ஏனைய கட்சிகள் இருக்கும் என்று என்னால் சொல்ல முடியாது. தமிழ் தேசிய கட்சிகள் பலவீனமாகிவிட்டன. இருந்தாலும் தமிழரசு கட்சிக்கு எட்டு ஆசனம் வந்திருக்கின்றது. தமிழ் தேசிய கட்சிகளுடைய பலவீனங்கள் தான் ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனை இன்று சர்வதேச அரங்கிலிருந்து பேசு பொருளாக கூட மா பேசு பொருளாக கூடிய வர அதாவது அந்த நிலைமையிலிருந்து மாறுமோன்ற ஆபத்து ஏற்படுகின்றது. இதுவரை காலமும் சர்வதேசத்திலே பேசு பொருளாக இருந்தது. ஜெனீவா மனித உரிமை சபையிலே இது இன்று வரைக்கும் அதற்கான விவாதங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இன அழிப்பு தொடர்பான விசாரணை தேவை என்று புலம்பெயர் அமைப்புகள் கருத்து வெளியிடுகின்றன. அதற்கான ஏற்பாடு இடம்பெறுகின்றன. இப்படியான சூழலிலே தமிழ் தேசிய கட்சியுடைய பலவீனம் என்பது கொழும்பை மையமாக கொண்ட சிங்கள கட்சியினுடைய ஆளுகைக்குள் வரப்போகின்றதோ என்ற ஆபத்தை காட்டி நிற்கின்றது. நிச்சயமாக இந்த மூன்று யாழ்ப்பாணத்தில் மூன்று ஆசனம், வன்னியிலே இரண்டு ஆசனம் பெறப்பட்டமை என்பது மிக ஆபத்தான நிலைமைதான். ஆனால் கிழக்கு மாகாணத்திலே குறிப்பாக மட்டக்களப்பிலே எந்த ஒரு ஆசனம் பெறவில்லை. நான் கிழக்கு மாகாண மக்கள் பொறுப்போடு செயற்பட்டிருக்கிறார்கள். கிழக்கு மாகாண மக்களுக்கு தான் அதிகமான பாதிப்புகள் இருக்கின்றன. ஆகவே இந்த இடத்திலே தமிழ் தேசிய கட்சிகளை கடந்து ஒரு சிவில் சமூக அமைப்புகள் ஒரு தேசிய அமைப்பாக, அதாவது தமிழ் தேசியம் என்ற கோட்பாட்டை ஈழத்தமிழ் மக்களுடைய சுயநிர்ணய உரிமை, வடக்கு கிழக்கு தாயகம் என்பதை அடிப்படையாக கொண்டு ஒரு தேசிய இயக்கம் ஒன்று கட்டமைக்கப்பட வேண்டும். அந்த தேசிய இயக்கம் தேர்தலில் ஈடுபடக்கூடாது. நிச்சயமாக தேர்தலில் ஈடு தேர்தல் அரசியலை கடந்து அந்த தேசிய இயக்கம் செயற்பட வேண்டும். அதற்கான காலகட்டம் வந்திருக்கின்றது. இப்போது கூட இருக்கக்கூடிய புவிசார் அரசியல் நிலைமைகள் என்பது ஈழத்தமிழ் மக்களுக்கு சாதகமான ஒன்றாகத்தான் காணப்படுகின்றது. ஆனால் அதை பயன்படுத்துவதற்கு சரியான ஒரு அமைப்பு இல்லை, சரியான ஒரு கட்டமைப்பு இல்லை, சரியான ஒரு தலைமைத்துவம் இல்லை. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னான சூழலிலே மக்களுக்கு சரியான அரசியல் தலைமைத்துவம், அரசியல் வழிகாட்டல் இல்லை. சம்பந்தர் அதை ஒழுங்காக செய்யவில்லை. அவருடைய இறப்பின் பின்னர் அது இன்னமும் சிதைவடைந்தே போகின்றது. ஆகவே இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய வெற்றியும் அவருடைய அறுதி பெரும்பான்மையோடு ஆட்சி செய்தமையும் நிச்சயமாக அடுத்த கட்டமாக இன்னும் ஒரு மேலாதிக்கமான இனவாதத்தன்மைக்கு வரப்போகின்றது. அல்லது தமிழ் மக்கள் வெறுப்படைந்து கொழும்பு சிங்கள மக்களுக்கு வாக்களித்து அல்லது சலுகை நிவாரண அரசியலுக்கு உட்பட்டு தங்களுடைய அந்த சுயமரியாதையையும் சுயநிர்ணய உரிமையையும் இழக்கக்கூடிய தன்மைக்கு வந்து கொண்டே இருக்கிறார்கள். மெது மெதுவாக சிதப்படைந்து கொண்டே போகின்றது. இப்படியான நிலைகளிலே அர்ஜுனா போன்ற விவரம் தெரியாதவர்கள் நாடாளுமன்றத்துக்குள்ளே போயிருக்கிறார்கள். ஆகவே இது ஒரு ஆபத்தான நிலைமை. அதேவேளை ஏவிபியும் அல்லது இந்த தேசிய மக்கள் சக்தியும் ஏனைய எதிர்க்கட்சிகளோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய பண்பாட்டில் இருப்பதாக நான் சொல்ல மாட்டேன். நிச்சயமாக புதிய அரசியல் யாப்பு ஒன்று மாற்றப்படுகின்ற பொழுதுதான் ஏவிபியினுடைய குறிப்பாக தேசிய மக்கள் சக்தியினுடைய முகம் வெளிப்படும். அந்த இடத்திலே சஜித் பிரேமதாச, ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் ஒன்று சேர்ந்து மீண்டவும் மீளவும் தங்களுடைய பழைய ஐக்கிய கட்சியாக இயங்கக்கூடிய வாய்ப்புகளும் வரலாம். அதேபோல மீளவும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தன்னை புதுப்பிக்கக்கூடிய நிலைமை ஏற்படலாம். அதே நேரம் ராஜபக்சர்கள் ஸ்ரீலங்கா புதிய பெரமுன புதிய பெரமுனவை மீள கட்டியமைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். ஆனால் எப்படியாகலும் சிங்கள கட்சியில் தங்களை மீள கட்டியமைக்கின்ற பொழுது நிச்சயமாக அங்கே இனவாதத்தை மூலமாக கொள்ளுவார்கள், மூலதனமாக எடுப்பார்கள். அதாவது வடக்கு கிழக்கு ஈழத்த மக்களுடைய பிரச்சனையை ஒரு ஒரு அதாவது ஒற்றையாட்சிக்கு, அதாவது பௌத்த சமயத்துக்கு எதிரான, அதாவது இளைஞர் இறைமைக்கு எதிரான தனிநாட்டு கோரிக்கையாக அதை பார்த்துத்தான் இனவாதத்தை கிளப்புவார்கள். ஆகவே அதற்கான எச்சரிக்கைகள், ஆபத்துகள் தொடர்ந்தும் இருக்கின்றன. இப்படியான சூழலிலே தமிழ் தரப்பு சரியான கட்டமைப்புகளை செய்ய வேண்டிய காலகட்டம் இது தவறப்படுமாக இருந்தால் நிச்சயமாக இலங்கை ஒற்றையாட்சியினுடைய அரசியல் ஜாப்புகளுடைய தமிழ் மக்களுடைய அரசியல் கோரிக்கைகள் கரையக்கூடிய ஆபத்துகள் தென்படுகின்றன.
இப்ப பாராளுமன்றத்திற்கு தெரிவாக இருக்கின்ற டாக்டர் அர்ச்சுனா பற்றிய விஷயத்தை நீங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தீங்க. மக்களுடைய தெரிவின் மூலமா தான் அவர் பாராளுமன்றத்திற்கு சென்றிருக்கிறார். ஆனா அங்க சில பேர் வந்து அவரை ஒரு வித்தியாசமான பார்வையில பார்க்கிறார்கள். இவர் ஒரு குழப்பவாதி அல்லது விசர்த்தனமான கதைகளை கதைக்கிறார்கள் என்று ஓப்பனாகவே எல்லாரும் சொல்லுகிறார்கள். ஆனா இவர் கூட அண்மையில பாராளுமன்றத்திற்கு புதியதாக போகின்ற போது அங்கே இருந்த ஒரு அதிகாரிகளோட எப்படி சொன்னால், நான் சம்பிரதாயத்தை மாற்றி அமைப்பதற்காக தான் இங்கே வந்திருக்கிறேன் சொல்லி எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசனுடைய கதிரையில உட்கார்ந்திருந்தார். எனவே இந்த மாதிரியான போக்கு மக்கள் அவர்களை அவர்களை ஆதரித்து அனுப்பி இருக்கிறார்கள். ஆனா அவர்களுடைய செயற்பாடுகள் இப்படி இருக்கிறது. எனவே இந்த போக்கை நீங்க எப்படி பார்க்கிறீங்க?
அர்ஜுனாவுக்கு மக்கள் வாக்களித்தது என்பது உண்மையில் அவர்கள் அந்த சாவகச்சேரி மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். சாவகச்சேரி வைத்தியசாலையிலே நடந்த ஊழல் மோசடி என்பது உண்மை. ஆகவே அதை மையமாக கொண்டு அவர் பேசினார். அதை அதுக்கு ஒரு அதை ஒரு ஆதாரமாக எடுத்துத்தான் அர்ஜுனாவிற்கு மக்கள் வாக்களித்தார். ஆகவே வாக்களித்த மக்களை நாங்கள் பிழை சொல்ல முடியாது. அவர் உணர்வோடு வாக்களித்தார். அவர்கள் தமிழ் தேசிய உணர்வும் இருக்கின்றது. ஆனால் அதை சாதகமாக்கிக் கொண்டு தன்னுடைய அரசியல் நாகரிகமற்ற வேலையில் அவர் ஈடுபடுகின்றார். பார்ல இலங்கை நாடாளுமன்ற சம்பிரதாயங்களை மாற்றியமைக்க வேண்டிய வேலை அவருக்கு அல்ல. அது அது சிங்கள மக்களுடைய வேலை, அது சிங்கள மக்களுடைய நாடாளுமன்றம், அது ஒற்றையாட்சி நாடாளுமன்றம். அதற்குள்ளே நாங்கள் விரும்பிய விரும்பாமலோ தேர்தலை போட்டி போட்டு பிரதிநிதிகளாக எங்களுடைய தமிழ் தேசிய கட்சிகள் போகிறார்கள். அதே போன்று ஆட்சி நாம் போயிருக்கிறார். அவர் அங்கே போயிருந்தால் அந்த சம்பிரதாயங்களை மாற்ற வேண்டிய தேவையில்லை. எங்களுக்கு பிடிக்காத எதிர்கருத்துடைய நாடாளுமன்றமாக இருந்தாலும் அந்த நாடாளுமன்றத்துடைய மரபுகள் மாண்புகளை காக்க வேண்டியது பொறுப்பு. என்னுடைய எதிரியாக இருந்தாலும் கூட அவருடைய உரிமை, அவருடைய கலாச்சாரம், அந்த மரபு என்பதை மதிக்க வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. ஆகவே அதை நாங்கள் மீறக்கூடாது. அந்த அறம் சார்ந்து செயற்பட வேண்டும். அந்த அறம் பண்பு நிச்சயமாக அர்ஜுனாவிடம் இல்லை. அந்த இலங்கை நாடாளுமன்றம் ஒற்றையாட்சி நாடாளுமன்றம் என்று நாங்கள் குற்றச்சாட்டுகின்ற அரசியல் முறைமைகள் வேறு. ஆனால் அதற்காக அந்த நாடாளுமன்ற சம்பிரதாயங்களை அவமதிக்கக்கூடாது. அது மிக மிக தவறு. அது ஒரு அரசியல் நாகரிகமற்ற ஒரு வேலை. ஆகவே அர்ஜுனாவை பொறுத்தவரையில் முதல்லே அவர் பண்பாட்டை கற்றுக்கொள்ள வேண்டும். அரசியல் என்றால் என்னென்னு தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் தேசிய அரசியல் என்றால் என்னென்னு தெரிந்து கொள்ள வேண்டும். வெறுமனே மக்களுடைய வாக்குகளை வைத்துக் கொண்டு போய் அங்கே இருந்து கொண்டு நினைத்ததெல்லாம் பேச முடியாது. ஆகவே முதலில் நாங்கள் பக்குவம் அடைய வேண்டும். அறிவில் பக்குவம் அடைய வேண்டும். உணர்ச்சியின் தேவை, அறிவின் தேவை இரண்டும் சம சமாந்தரமாக வளர்ந்து வர வேண்டும். நாங்கள் வெறுமனே ஒரு கோமாளிகளாக இயங்கிவிடக் கூடாது. இந்த இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னதான சூழலிலே தமிழ் சமூகத்துக்கு ஒரு அரசியல் தலைமைத்துவம் இல்லை என்ற இந்த பின்னணியில் வருகின்ற பிரதிநிதிகளுக்கு ஒரு பொறுப்பு இருக்கின்றது. அதான் நான் சொல்கின்ற விடயம் என்னென்றால், இந்த நாடாளுமன்ற அரசியல் மற்றும் இந்த தேர்தல் அரசியல் என்பதை கடந்து ஒரு தேசிய இயக்கமாக மக்கள் ஒன்று சேர வேண்டிய காலகட்டத்துக்கு வந்திருக்கிறார்கள். நிச்சயமாக அதை செய்ய வேண்டியது யார் என்பது அங்கே கேள்வியாக இருக்கின்றது. நிச்சயமாக அப்படியான அடிப்படையில் செயற்பட வேண்டும். அதற்காக வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய சிவில் அமைப்புகள் ஒற்றுமையாக செயற்பட வேண்டும். நிச்சயமாக கிழக்கு மாகாணத்தை மையமாக கொண்ட அடிப்படையில் சிவில் சமூக அமைப்புகள் தோற்றம் பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கின்றது.
எனவே இன்றைய தினம் எங்களுடைய ஏகன் மீடியாவின் அரசியல் கலந்துரையாடலில் இணைந்து கொண்டு அரசியல் நிலவரங்கள் தொடர்பாக எங்களோடு கலந்துரையாடியமைக்காக எங்களுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.